சில தினங்களுக்கு முன்பு சென்னையில வந்து முற்போக்குவாதிகள்லாம் ஏற்பாடு செய்திருந்த ஒரு கூட்டத்துல விசிக தலைவர் திருமாவளவன் பேசியிருந்தார். திருமாவளவன் பேசும்போது என்ன நினைச்சு பேசினாருன்னு தெரியல, தமிழீழ தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து சாதி மறுப்பு கல்யாணம் தான் பண்ணாரு, அதனால அவருக்கு வந்து பெரிய எதிர்ப்பு இருந்தது, அதனால அவர் கிட்டத்தட்ட ஒரு 14 பேரை போட்டு தள்ளியிருக்காரு அதனால அப்படின்னு ஒரு மேடையில பொங்கி பேசிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஈழ சொந்தங்கள்லாம் உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் கதற விட்டுட்டாங்க போல இருக்கு அவரை. தேர்தல் நேரமா வேற இருக்கு, நம்ம வந்து பகையை சம்பாதிச்சிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு Apology Letter ஒன்று எழுதியிருக்காரு. உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு கதை கதையா சொல்லிட்டு, நான் வந்து அந்த எண்ணத்துல சொல்லல, அது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, நான் அப்படி சொல்லலைன்னு அவர் சொல்லல, நான் பேசுனதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. இந்த அப்பாலஜி லெட்டரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க, எலெக்ஷன் வருது, தமிழீழ அந்த ஆதரவாளர்களாக இருக்கட்டும், அங்கே இலங்கையில் வாழ் தமிழர்கள்ட்ட டிசைன் டிசைனாக மன்னிப்பு கேட்குறாருங்கிறது தான் நம்முடைய விஷயம். நான் என்னிடம் தவிர அவர் வேறு யாரிடம் இதை சொல்லியிருக்க முடியும்? அந்த அதில் ஒரு விஷயம் நான் ரொம்ப கூர்ந்து அதை படித்தேன். ஏன்னா அதுலேயே எவ்வளோ உட்டாளக்கடி இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு பண்ணோம். ஏன்னா
ரீட் பிட்வீன் the lines. அப்போ
இவரை வந்து பார்த்து பேசினா முள்ளி வாய்க்கால் அந்த பக்கத்தில் போகும் பொழுது இவர்கிட்ட வந்து பேசும் பொழுது, தமிழ்நாட்டில் கூட ஜாதி வன்மம் ரொம்ப மோசமாக இருக்குது, அதுவும் நான் அந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன், அந்த திண்ணியம்ல நடந்த விஷயம் வந்து என்னால் தாங்க முடியல அப்படின்னார். அந்த அளவிற்கு அவர் வந்து ஜாதி கொடுமையை பற்றி, அதுவும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஜாதி கொடுமையை பற்றி அவ்வளவு தெரிந்து வைத்திருந்தார் பிரபாகரன் அப்படின்னு. இப்போ நம்முடைய விஷயம் என்னென்னா, திண்ணியம்ங்கிறதுனால உடனே அதை நான் கூர்ந்து 1க்கு 2 தடவை அதை படித்தேன். ஏன்னா நம்ம வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் அது தொடங்கிய பாலகௌதமன் அவர்கள் அவர் பண்ண ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்ரியே இந்த திண்ணியம் அந்த விஷயமா. இது எப்படின்னா நான் சொல்றது ஒரு 25 20 30 வருஷத்துக்கு முன்னாலேயே அவர் அதை பண்ணிட்டார். திண்ணியம்ங்கிறது திண்டுக்கல் பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனுக்கு வந்து, இப்போ நீங்கள் வேங்கை வயல் நடந்ததுக்கும் அதுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. வேங்கை வயலில் அந்த தெருவில் இருக்கிறவனே குடிடா அப்படின்னு அந்த குடிநீர் இதில் சிரிச்சிட்டான் அப்படின்னு வந்து யாரும் உடனே கோபமாக பேசுறாதீங்க. எதுக்குன்னா இப்படி ஒன்று நடந்துருச்சு அந்த ஊர் மக்களே குடிக்கிறதுக்கு, அதை எதிர்த்து யார் கேட்கணுமா? ஏன்னா இப்போ இந்த பேசுறாருல அவர் தானே அதை கேட்டு சண்டை போட்டிருக்கணும். அவர் என்ன சொன்னார்னா, அதெல்லாம் கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்கு, அந்த ஒரு விஷயம் வச்சியே நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கணுமா, ஏன் நீங்க எங்களுக்காக போராட மாட்டீங்களா அப்படின்லாம் கோபமா கேட்டார். அதனாலதான் இவர் அந்த பக்கத்துல இருக்கிறாருங்கிறதுக்காக நான் நக்கலா சிரிக்கிறேன். அது மாதிரி மலம் கடந்ததற்காக இந்த சங்கி எப்படி சிரிக்கிறான் பார் அப்படின்னு இதையும் கட்டி ஒட்டி அவனாவது போடுவான், அதுக்காக சொல்றேன்.
சிரிக்கலாம்.
இந்த வேங்கை வயலுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதை வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த அது மிக கொடூரம், இளைஞன் வாயில வந்து மலத்தை திணிக்கும் அந்த டாக்குமெண்ட். சரி, இது யாரு செஞ்சிருக்கிறா அப்படின்னா ஒரு கிறிஸ்தவன் தான் செஞ்சிருக்கிறான். இப்ப இவங்க உடனே வசதியான சொல்லுவாங்க, மதம் மாறிவிட்டால் அந்த ஜாதிய வன்மம் குறைந்து விடுமா அப்படின்னு. அப்புறம் எதுக்கு மதம் மாறின? மதம் இங்கே வந்து இந்த ஜாதிய அழுக்கெல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் சோப்பு போட்டு கழுவிட்டு போறதுதான் மாற்று இன்னொரு மதத்துக்கு மதம் மாறி போறேங்கிறது. அந்த மதம் மாறின பிறகும் அந்த பட்டியல் சமூகத்தவனை வந்து நீ வந்து வன்மத்தோடு பாக்குறேன்னா இது எப்படி, இதை எப்படி எடுத்துக்கிறது? அப்படின்னா செஞ்சது யாருங்கிறத நீ சொல்லணும் இல்ல. திண்ணியம் இவங்க அதை வெளியில பேசுறதே என்னன்னா, யார் செஞ்சா, அவன் பேர் என்ன, அவன் என்ன மதம், அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஏதாவது ஒரு பிரச்சனை, அவன் வந்து காவி ட்ரெஸ் போட்டுருக்கான், அவன் வந்து RSS இருக்கணுங்கிற அவசியமே இல்லை.
அவசியம் இல்லை.
அவன் இப்ப 110 ரூபாய்க்கு ஒரு காவி வேட்டி கிடைக்குது, அது காதியில கிடைக்குது, மற்ற வெளியில கூட இப்ப விற்கிறாங்க. அதை எடுத்து ஒருத்தவன் மாட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு போய் ஏதாவது ஒருத்தவன்ட்ட போய் பிரச்சனை பண்ணிட்டாங்க, சங்கி செய்த வேலையை பார்த்தீர்களா அப்படின்னு தம்முனையில் போடுவான்.
பார்த்தீர்கள்,
ஏன்னா அவனுக்கு காவி ட்ரெஸ் கட்டினாலே அவன் சங்கிதான்.
சங்கீதம்
அது அதே மாதிரி இந்துத்துவ அமைப்பினரை பாருங்கள்மா, RSSக்கும் அவனுக்கும் ஒரு ஸ்நான பிராப்தம் கூட இருந்திருக்காது, அவன் அது மாதிரி சொல்லுவான்.
சம்பந்தமே இருக்காது.
இப்படி இந்த திண்ணியத்துல செஞ்சது யாரு, அவன் எந்த மதத்தை சார்ந்தவன்னு சொல்லாம திண்ணிய சம்பவம் அப்படிங்கிறது திண்ணியம்ல நடந்த ஒரு சம்பவம், மிக கொடூரம், ஜாதிய வன்மம் அப்படின்னா யார் செஞ்சான்னு சொல்லு. இதை பிரபாகரன் வந்து கண்டிச்சாரு அப்படின்னு இவர் இதெல்லாம் சொல்லிட்டு, இப்ப என்ன இவருக்கு பயம்னா, கொஞ்ச நாள்களாக இவர் இந்த பெரியார் அமைப்புக்கு சப்போர்ட் பண்றான்னு சொல்லிட்டு சீமான் அந்த நாம் தமிழரை வந்து உளுந்து புராண்டுகிட்டு இருக்காரு. தமிழ் தேசியம், இப்ப நான் சொன்ன தமிழ் தேசியத்தை ஏத்துக்கணும், சீமான் சொல்ற தமிழ் தேசியங்கிறது வேற அப்படிங்கிறத இவரை பிரகடனப்படுத்துறதுக்காக என்னென்னமோ வளர்றார்.
சொன்னது
அப்படி ஆவேசமாக வளரும் பொழுதுதான் தலைவன் வந்து மாத்தி அடிச்சிட்டார். அதாவது என்னன்னா, லவ் பண்ணாங்கிறதுக்காகவே இது வந்து கொலை பண்ணிட்டாரு அப்படிங்கிறது மாதிரி புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது. தலைவர் அப்படியா, அவரே வந்து மற்றொரு சாதியை சார்ந்த மதிவதனையும் தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு, அவங்க அப்பா கூட பிரபாகரனை ஏற்றுக்கொள்ளவில்லை, காரணம் இவர் வேறு சாதியை சார்ந்தவர் என்பதனால அப்படி இப்படின்லாம் ஒரு அதை வந்து என்னிடமே அவர் பகிர்ந்து கொண்டார்.
இவர்கிட்ட மட்டும்தான் பகிர்ந்து கொண்டார்.
எப்படி பகிர்ந்து கொண்டார்? என்னை தவிர அது வேறு யாரிடம் அவர் சொல்லி இருப்பார்? அதாவது அவரே ஒரு டிஸ்கிளைமர் போட்டுடுறாரு, இது குறித்து வேறு கிளைகள் இல்லைன்னு சொல்றது மாதிரி, இது குறித்து அவர் வேறு யாரிடமும் சொல்லியிருக்க மாட்டார்,
யாரும் கிளம்பி வந்துடாதீங்கடாயா.
இந்த கடையை இதோட நான் முடிச்சுக்கிறேன், இது எனக்கு மட்டும்தான் அவர் சொன்னாரு அப்படின்னு. ஏன்னா அவருக்கு இப்ப தெரிஞ்சு, இப்ப சீமான் எப்படி சொல்றாரு, ஆமைக்கறி, அந்த கறி ஸ்டஃப் பண்ண இட்லி, இதெல்லாம் அவருக்கு மட்டுமே. திடீர்னு எனக்கே பல நேரங்கள் ஆச்சரியம் இருக்கும்.
பிரபாகரன் அப்படின்னால இரண்டு கையிலையும் வச்சு துப்பாக்கி வச்சு மிஷின் கன்னை வச்சு சுடுவாரு. அவர் அந்த அளவுக்கு பயிற்சி பெற்றிருக்கிறாரு. அதே போல துப்பாக்கி சுடுவதற்கு பலர் குறிப்பார்த்து சுடுவதற்கு ஒரு அதாவது ஒரு பெரிய அளவு ட்ரெயின் ஆன சாதாரணமாக ஒரு இளைஞனாக இருந்து திடீர்னு ஒரு தீவிரவாத அமைப்பாக தொடங்கி பார்த்துட்டு, ஆனால் ஒரே நேரத்தில் ரெண்டு மிஷின் கன்னையும் வச்சு ஆப்ரேட் பண்ணக்கூடிய இந்த சீமான்லாம் தொடர்ச்சியாக பேச பிறகுதான் அவர் உண்மையிலேயே அது மெஸ்ஸு மாமாவா, அவர் மெஸ்ஸுக்கு ஏதாவது கடை நடத்தினாரா?
ஒரு தலைமை ஏற்று வழிநடத்திய ஒரு பெரிய
ஏன்னா எப்பொழுது பார்த்தாலும் இவர் வந்து ஆமக்கறி போட்டார், ஸ்டஃப் பண்ண கறி வச்ச இது பண்ணாரு, அந்த தொக்கு சூப்பராக இருக்கும், மான் தொக்கு அப்படி இப்படின்னு என்னென்னமோலாம் அவர் சொல்றதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு தேவையில்லாத ஒரு டவுட் வந்துருது. ஆனாலும் நம்ம இப்போது வரைக்கும் அவர் மிகச்சிறந்த போராளி பிரபாகரன் அப்படிங்கிறது தான். ஒரு ஆயுதம் ஏந்தி போராடினா அவருக்கு அதற்கு வெற்றி கிடைக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம்.
வருத்தம் உண்டு நமக்கு.
அதே நேரத்தில் நமக்கு இன்னொன்று இருக்கு, நம்முடைய பிரதமரை கொலை செய்த ஒரு அமைப்புடைய தலைவராக இருந்தார், அதுலேயும் நமக்கு மாற்று கருத்து இல்லை. இது ஒரு பக்கம் போகட்டும். இப்ப திருமாவளவன் இந்த உருட்டு ஈழத்தமிழர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டார். இப்ப இது வரைக்கும் சனாதனத்தை ஒழிப்போ மற்ற மற்ற விஷயங்களை பற்றி சொல்லும் பொழுது இவர் நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், தவறாக புரிந்து கொண்டு இருக்கிறீர்கள், தவறாக நான் சொன்னதை புரிந்து கொண்டீங்க, அதனால நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன் இது வரைக்கும் சொன்னதில்லை. ஆனால் இந்த விஷயத்துக்கு மட்டும் ஏன் சொல்றாரு அப்படின்னா அடி அந்த அளவுக்கு விழுந்திருக்கு. அதனாலதான் இந்துக்களும் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இப்போ எலெக்ஷன் வருது, அவர் இவ்வளவு நாள் இழித்தும் பழித்தும் பேசியிருக்கார், கடவுள்லாம் பேசியிருக்காரு, இந்துக்களை பேசியிருக்காரு, சிதம்பரம் கோயிலுக்கு வருவார். இப்ப பாத்தீங்கன்னா சமீபமாக ஒரு வாரமாக அவர் பண்ற அட்டன் பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் எல்லாமே கும்பாபிஷேகம். அவருக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா பாருங்களேன், இவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படி. ஒரே ஒரு இடத்துல ஒரு கும்பாபிஷேகம் நடந்த உடனே நான் இப்ப பாக்குறேன், கடந்த ஒரு வாரமா அவருடைய
டிராவல் இட்டினரி
ஐட்டினரி பாக்குறோம், சமூக வலைதளங்கள்ல அவங்க பதிவு செய்யக்கூடிய போட்டோலாம் பார்த்தீங்கன்னா கும்பத்துல ஏறி நின்று இந்த கலசத்திலிருந்து பரிவட்டம் கட்டிக்கிட்டு கும்பாபிஷேகம் பண்றார்.
பரிவட்டத்தோட
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா நம்ம அண்ணன் ஓமாம்புலியூர் ஜெயராமன் சொல்லுவார் இல்லையா, அவங்க ஊர் பக்கத்துல இருந்த ஒரு பட்டியல் சமூகம் அதிகமாக வசிக்கக்கூடியது, அவங்களே கட்டி வச்சிருக்கிற ஒரு கோயில். அந்த கோயில் கட்டுவதற்கு ஜோஹோ ஸ்ரீதர் வேம்பு போன்றவர்கள்லாம் உதவி செஞ்சிருக்காங்க. எஸ் குருமூர்த்தி, ஸ்ரீதர் வேம்பு மற்றும் ஏற்கனவே அந்த பக்கத்துல ஒரு தடவை விசிட் போயிட்டு வந்தாங்க, காஞ்சி பெரியவங்க போயிட்டு வந்துட்டாங்க. ஆஹா, காலனிக்குள்ளார இவர்கள் வரமாட்டார்கள், இவர்கள் நம்மளை வந்து சேரி என்று சொன்னார்கள், காலனி என்று தனியாக பிரித்தார்கள், இப்படிலாம் சொன்னா, ஆஹா அந்த இடத்துல இருந்து காஞ்சி மடத்திலிருந்து உள்ள வராங்க, ஸ்ரீதர் வேம்பு உள்ள வராரு, எஸ் குருமூர்த்தி வராரு, சங் பரிவார்கள் உள்ளே வருகிறதே ஐயோ அப்படின்னு போடு, பிளான போடு, அங்க காது குத்து கல்யாணத்துக்கெல்லாம் போறது எல்லாம் எலெக்ஷனுக்கு பிறகு வச்சுப்போம், இப்ப கோயில் கும்பாபிஷேகம் போ அப்படின்னு இப்போ போற ஆரம்பிச்சிருக்கிறாருன்னா இவங்க எப்படிப்பட்ட வேஷதாரிகளாக இருக்கிறார்கள். இதுக்கு முன்னால இதற்காகவே நான் தான் உதயநிதிக்கு முன்னால நான் தான் சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்னவன் அப்படின்னு மாறுதட்டினவர் இப்ப கோயில் கோயிலாக கும்பாபிஷேகம் செய்கிறார் அப்படிங்கிறதையும் நீங்க சேர்த்து புரிஞ்சுக்கணும்.
ஸோ இவர் வந்து இப்பொழுது ஈழத்தமிழரிடம் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அந்த அளவுக்கு உத கொடுத்துருக்குறாங்க. சமீபத்தில் தான் ஒரு இன்னொரு சர்ச்சையை அவர் கிளப்பினார் பார்த்தோம். ராஜராஜன் அவர்லாம் ஒரு பெரிய இல்லை, அதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டதே இல்லை, அவர்கள் எப்பொழுதுமே வந்து பட்டியல் சமூகத்தினர் சுரண்டி பிழைத்தவர்கள் அப்படின்னு. இப்போ அதே இதில் இருந்தவர் நான் வந்து கரைவேட்டி கட்டிக்கிட்டே சாகித்ய அகாடமி விருது வாங்கியவன் அப்படின்னு இந்த இமயம்னு ஒரு ஆள், ஒரு லூசு, அந்த ஆள் பேசும் பொழுது என்ன சொல்றான்னா, ராஜராஜனா எங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்தான், அவனாக பள்ளி எல்லாம் திறந்தான்.
பெருமை
பல தடவை சொல்லியாச்சு, பிரிட்டிஷ் அவங்களுடைய ஆவணத்திலேயே இங்கே படிப்பு சதவீதம் எப்படி இருந்தது, யாரெல்லாம் இப்போ வள்ளுவன்கிற ஒரு சமூகமே வந்து அஸ்ட்ராலஜி இதெல்லாம் தெரிஞ்சவங்கிறப்ப அந்த வானவியல் சாஸ்திரங்கள்லாம் தெரியாமலும் அவன் அஸ்ட்ராலஜி எல்லாம் பண்ணிட்டு இருந்தான். இப்போ அந்த சமுதாயங்கிறது யாரு? இப்போ திருவள்ளுவர் யார்?
வள்ளுவர் சமுதாயம்
அப்படிலாம் இருக்கும் பொழுது அடிச்சு விடுறது அவன் வந்து ராஜா. அதாவது என்னன்னா, நீங்க யாரை வந்து ஒரு ஐக்கானாக இப்போ இவங்க எல்லாருமே கொண்டாடுறாங்க ராஜராஜன், அதுவும் மத்திய அரசு வந்து ராஜேந்திர சோழனையும் ராஜராஜனையும் கொண்டாடுற அப்படின்னா அவன் மோசமானவன். தஞ்சாவூர் பெரிய கோயில்லாம் ஒரு பெரிய இதே இல்லைன்ட்டார் யாரு? இந்த இமயம். ஆனா அவருக்கு பேர் என்ன? இமயம் சாகித்ய அகாடமி. இது மாதிரியான ஒரு தற்குறிகளுக்கு, திராவிட தற்குறிகளுக்கெல்லாம் சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்காங்களே, அப்பன்னா இப்போ நமக்கு டவுட் வருது, சாகித்ய அகாடமியோடைய அளவீடுங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு. இப்போ சோதர்மன் போன்றவர்கள்லாம் வாங்கியிருக்காங்கிறது ஒரு பக்கம், தி ஜானகிராமன் வாங்கியிருக்காருங்கிறது பல உண்மையான இலக்கியவாதிகள் வாங்கியிருக்காங்க. இது மாதிரி தற்குறிகளுக்கும் கொடுத்திருக்கிறார்கள் சாகித்ய அகாடமி விருது அப்படிங்கிறப்பதான் பார்த்தோம். அதனால வந்து நீங்க யாரெல்லாம் நம்ம ஐக்கான், காமராஜர் ஒரு ஐக்கானா அவர் அசிங்கமா பேசு, ஆராஜா பேசுறதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ராஜராஜ சோழன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களா. இப்ப தமிழ் தேசியம் சொல்லக்கூடியவர்கள் வேலுப்பிள்ளை பிரபாகரனை கொண்டாடுகிறதா, அந்த ஆளை பத்தியும் பேசு, அது பிளஸ்ஸோ மைனஸோ நம்மளை பத்தி யாராவது பேசட்டும். இப்ப சீமானை பத்தி அவங்களுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஆட்கள் விமர்சிக்கிறதோட என்னையும் வந்து விமர்சிங்க, அதன் மூலமாக நான் விளக்கம் சொல்லி என்னை பத்தின விஷயங்கள் வந்து மீடியால வந்துகிட்டு இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் அந்த டிசார்டர்ல திருமாவளவன் வந்து சேர்ந்து விட்டார் அப்படிங்கிறது தான் அந்த செய்தி காட்டு.
மனநோய்.